அந்நிய ஆதிக்கத்திடம் அடிமைப்பட்டு கிடந்தபோது அதை மீட்க போராடிய வீரப்பெண் எங்களுடைய பாட்டியார் வேலுநாச்சியார் அவருடைய நினைவை போற்றுகிற நாளில் தமிழ் பேரினத்தில் இப்படி ஒரு பெருமைமிக்க வீரமும் தீரமும் ஒருங்கே பெற்ற ஒரு பெண்மகள் பிறந்தாள் என்பது மிகுந்த பெருமைக்குரியது. பல வீர கலைகளை கற்று பல்வேறு மொழிகளில் புலமை பெற்று இழந்துவிட்ட நிலங்களை மீட்க போராடி அந்த வீர போரிலே மாண்டவர்கள்தான் எமது முன்னோர்களின் வரலாறு. ஆனால் அந்த இழந்த நிலத்தை போரிட்டு மீட்ட பெருமை எமது பாட்டியார் வேலுநாச்சியார் அவர்களுக்கு மட்டுமே உண்டு. அப்படிப்பட்ட ஒரு பெருமைமிகு பெண்மகள் எங்கள் பாட்டியார். கணவனை இழந்துவிட்ட பிறகு கைம்பெண்ணாக வீட்டிலே கைக்குழந்தையோடு முடங்கி கிடக்காமல் பல ஆண்டுகள் தலைமறைவாக இருந்து வலிமைமிக்க படையை பெருமைமிக்க பெருமக்கள் ஐதர் அலி அவருடைய அன்பு மகன் திப்பு சுல்தான் அவருடைய உதவியோடு இந்த நிலத்திலே போரிட்டு எங்கள் தாய் நிலத்தை மீட்ட மகள் எங்களுடைய பாட்டியார். சிவகங்கையை விட்டு வெளியேறிய போது எங்களுடைய பாட்டியை மகள் போல தங்க வைத்து பாதுகாத்து படை உதவி கொடுத்து ஹைதர் அலி அவர்களையும் மான தமிழ் மக்கள் ஒருபோதும் மறக்க இயலாது. எங்களுடைய வீர பெரும்பாட்டியாருக்கு எங்கள் வணக்கத்தை செலுத்துகிற வேளையில் இந்த பெருமக்களை நன்றி உணர்வோடு நாங்கள் நினைவு கூறுகிறோம். தமிழ் பெருங்குலத்தின் பெருமைமிகு மாதரசி வீர பெரும்பாட்டி எங்களுடைய வேலுநாச்சியார் அவர்களுக்கு நாங்கள் எங்கள் வீர வணக்கத்தை செலுத்துகிறோம்.
கூலி உயர்வு கேட்டு போராடிய உழைக்கும் எம் இன சொந்தங்களை நாற்பத்தி நாலு பேரை தீயிட்டு கொளுத்தி தீக்குள்ளே சிக்குண்டோம், குழந்தையாவது காப்பாற்றி விடுவோம் என்று அந்த குழந்தையை வெளியே வீசிய தாயின் கண் முன்பே அதே குழந்தையை திருப்பி தூக்கி நெருப்பிலே வீசிய கொடுஞ்செயலை செய்த அந்த துயரம் மிகுந்த நாள் இது. அந்த உரிமைக்காக போராடி அதற்காக உயிரை ஈகம் செய்த அந்த கீழ்வெண்மணி போராளிகளுக்கு இன சொந்தங்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை செலுத்துகிறோம். தமிழ் பேரின மக்கள், இளைய தலைமுறை தங்கைகள், தம்பிகள், நமது முன்னவர்கள் செய்த ஈகங்களை எல்லாம் நினைவில் வைத்து இழந்துவிட்ட உரிமைகளை மீட்டு இருக்கிற உரிமைகளை பாதுகாக்க சமரசமின்றி இருக்கிற இறுதி வாய்ப்பான அரசியல் களத்தில் நின்று போராடி வென்று முடிப்போம் என்கிற உறுதியை இந்நாளிலே ஏற்ப.